بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه واتقوا الله إن الله تواب رحيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஹுஜராத்தை நாம் பார்த்து வருகின்றோம். முதலாவது விஷயத்தை நாம் பார்த்து விட்டோம். அதாவது சந்தேகம் கொள்வது மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய பாவம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஹதீஸை பார்த்தோம். பின்பு இரண்டாவது வார்த்தை வலா தஜஸ்ஸசு, நீங்கள் வேவு பார்க்காதீர்கள். உளவு பார்ப்பது, அடுத்தவர்களுடைய குறைகளை, அடுத்தவர்களுடைய விஷயங்களை தேடி தேடி ஆராய்ந்து வேவு பார்ப்பதை அல்லாஹு தாலா முஃமின்களுக்கு தடை செய்கின்றான். இந்த வசனத்தில் வந்திருக்கக்கூடிய வலா தஜஸ்ஸசு என்ற இந்த வார்த்தை வினை சொல்லாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதனுடைய மஸ்தர் வேர்ச்சொல் என்பது தஜஸ்ஸுஸ் என்பதாகும். இதிலிருந்து கிளைத்து எடுத்த சொல்தான் ஜாசூஸ் என்பது. ஜாசூஸ் என்றால் அரபியில் உளவாளி என்பது பொருள். இதே போன்று இதற்கு இன்னொரு வார்த்தையும் இருக்கிறது. தஜஸ்ஸசு என்ற இடத்தில் வரக்கூடிய ஜீமுக்கு பகரமாக ஹாவை வைத்து தஹஸ்ஸசு என்று வாசித்தால் நல்ல விஷயத்திற்கு உளவு பார்ப்பது என்பது பொருள். தஹஸ்ஸுஸ் என்று வாசித்தால் நல்ல காரியங்களுக்கு உளவு பார்த்தல் என்று பொருள் வரும். உதாரணமாக சூரா யூசுஃபில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இழந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய இன்ன பிற மக்களிடத்தில், மகனிடத்தில், நீங்கள் சென்று யூசுஃபையும் அவருடைய சகோதரரையும் நீங்கள் தேடி பாருங்கள் என்று சொல்லக்கூடிய நேரத்தில், யா பனிய இத்ஹபு ஃபதஹஸ்ஸசு மி யூசுஃப வ அஹீஹி வலா தைஅசு மிர் ரௌஹில்லா, யூசுஃபையும் யூசுஃபுடைய சகோதரரை பற்றியும் ஏதாவது செய்தி கிடைக்கிறதா என்று சென்று தேடி பாருங்கள் என்று சொல்வதற்காக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயன்படுத்திய வார்த்தை ஃபதஹஸ்ஸசு என்று பயன்படுத்தியிருக்கிறார்கள். அல்லாஹுடைய அருளிலே நீங்கள் நிராசையடைந்து விட வேண்டாம், மிஸ்ரிலே சென்று தேடுங்கள் என்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லியதை அல்லாஹு தாலா சூரா யூசுஃபிலே குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதே போன்று இமாம் அவுசஇ ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அவர்கள் சொல்கிறார்கள், தஜஸ்ஸுஸ் என்றால் ஒன்றை தேடி ஆராய்வதற்கு அரபியில் தஜஸ்ஸுஸ் என்று சொல்லப்படும். அதையே தஹஸ்ஸுஸ் என்று சொன்னால் மக்கள் விரும்பாத நிலையில் ஒட்டு கேட்பதை குறிக்கும். அல்லது ஒரு நபருடைய வீட்டினுடைய வாயிலில் நின்று கொண்டு உள்ளே அவர்கள் பேசுவதை கேட்பதற்கு அரபியில் தஹஸ்ஸுஸ் என்று சொல்லப்படும் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அதே போன்று ததாபுர், ததாபுர் என்றால் வெறுப்பது, வெட்டுவது என்று பொருள் வரும். நேற்றைய முன்தினம் ஹதீஸிலே நாம் பார்த்தோம், வலா ததாபரு, அதாவது ஒருவருக்கொருவர் பிணங்கிக் கொள்ளாதீர்கள் என்ற வார்த்தையை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தியதை நாம் பார்த்தோம். உக்பத் பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு எழுத்தாளர் இருந்தார், துகைம் பின் ஆமிர் ரஹிமஹுல்லா. இவர் ஒரு தாபி. இவர் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். இவர்கள் சொல்கிறார்கள், நான் ஒரு முறை உக்பத் பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் சென்று, அதாவது தன்னுடைய எஜமானர், தன்னுடைய குரு, அவரிடத்தில் சென்று, என் உறவினர்களில் சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் மது அருந்துகிறார்கள், அவர்களை பிடிப்பதற்காக நான் காவலர்களை சொல்லியிருக்கிறேன், காவலர்களை வந்து அழைத்திருக்கிறேன், அவர்கள் வந்து இவர்களை சிறைப்பிடிப்பதற்காக என்று சொன்னார்கள். அப்போது உக்பத் பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், வேண்டாம், அவ்வாறு செய்யாதே, ஒரு முஃமினுடைய மானம் மிகவும் புனிதமானது. பின்பு என்ன செய்வது என்று நான் கேட்டபோது அவர்களுக்கு அறிவுரை கூறு, அவர்களுக்கு எச்சரிக்கை செய், நல்ல முறையில் அவர்களிடத்தில் எடுத்து சொல்லு என்று சொன்னார்கள். பின்பு அதையே நான் என் உறவினர்களிடத்திலே சென்று பயன்படுத்தினேன். ஆனால் மீண்டும் அவர்கள் சொல்வதை கேட்பது போன்று தெரியவில்லை. மீண்டும் நான் உக்பத் பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் வந்தேன். அவர்கள் என் பேச்சை கேட்பதில்லை, நான் காவலாளிகளிடத்தில் சொல்ல இருக்கின்றேன் என்று சொன்னேன். மீண்டும் அவர்கள் சொன்னார்கள், வேண்டாம், சொல்லாதே, அவர்களை எச்சரிக்கை செய். குர்ஆனுடைய வசனங்களையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களையும் அவர்களுக்கு முன்னால் எடுத்து வை, அவர்களுக்கு நற்போதனை சொல்லிக் கொடு என்று சொன்னார்கள். மீண்டும் நான் சென்றேன். மீண்டும் என் உறவினர்களிடத்தில் எடுத்து சொன்னேன். அவர்கள் கேட்பதாக தெரியவில்லை. மது அருந்துவதை விரும்பி அருந்திக் கொண்டே இருந்தார்கள். மீண்டும் உக்பத் பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் வந்தேன். நீங்கள் சொல்வதை போன்று நான் இரண்டு முறை மூன்று முறை செய்து பார்த்து விட்டேன். ஆனால் அவர்கள் கேட்பதாக தெரியவில்லை. நான் காவலாளிகளிடத்தில் சொல்லத்தான் போகின்றேன் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் உக்பத் பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், உன் மீது நாசம் உண்டாகட்டும், உன் மீது நாசம் உண்டாகட்டும், இவ்வாறு நீ செய்யாதே, இது தவறானது, இது பாவமானது, ஒரு முஃமினுடைய மானத்தை பாதுகாப்பதென்பது மிகவும் புனிதமானது என்று சொல்லிவிட்டு, யார் ஒரு மணி ஒரு முஃமினுடைய மானத்தை பாதுகாப்பாரோ, யார் ஒரு முஃமினுடைய கண்ணியத்தை புனிதமாக கருதி அவருடைய மானத்தை பாதுகாப்பாரோ, உயிரோடு புதைக்கப்பட்ட சிறுமியை, பெண் குழந்தையை உயிரோடு மீட்டவரை போன்றவராவார் அவர் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் என்று உக்பத் பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸ் அபூதாவுதிலும் முஸ்னத் அஹ்மதிலும் நீங்கள் பார்க்கலாம். ஒரு முஃமினுடைய கண்ணியத்தை பாதுகாப்பதென்பது அரபுலக காலகட்டத்தில் ஐயாமுல் ஜாஹிலியாவில் உயிரோடு பெண் குழந்தைகளை புதைத்து விடுவார்களே, அதை தேடி பிடித்து அந்த குழந்தையை மீண்டும் வெளியே எடுத்து மீட்டெடுத்து உயிர் கொடுத்தவரை போன்றவராவார் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதிலிருந்து நமக்கு புரிய வருகிறது. ஒரு முஃமினுடைய கண்ணியத்தோடு விளையாடுவதென்பது எவ்வளவு ஆபத்தானது. அவரிடத்தில் இருக்கக்கூடிய குறைகளையோ பாவங்களையோ வெளிப்படுத்துவதென்பது மிகப்பெரிய அபத்தமானது என்பதை இந்த ஹதீஸிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஒரு சிறிய கவிதையை நீண்ட நாட்களுக்கு முன்னால் ஒரு கவிஞர் எழுதியிருந்தார். நீ ஒரு நண்பனை விட்டு பிரிந்ததற்கு பின்னால், நீயும் யாரோ ஒருவரும் ரகசியமான மிகப்பெரிய ஒரு நண்பனாக இருந்தீர்கள். நீ உன் நண்பனை விட்டு பிரிந்ததற்கு பின்னால், அதாவது ரெண்டு பேருமே பிரிஞ்சிட்டீங்க, சண்டை போட்டு பகையாளிகளாகவோ விரோதியாகவோ எதிரியாகவோ மாறிட்டீங்க. பிரிந்ததற்கு பின்னால் உன் ரகசியங்கள் பாதுகாக்கப்படுமானால் நீ புரிந்து கொள், நீ ஒரு நல்ல நண்பனை இழந்து விட்டாய் என்பதை புரிந்து கொள் என்று ஒரு கவிஞர் எழுதினார். உண்மையாகவே ரெண்டு நண்பர்கள் பழகக்கூடிய நேரத்தில் இவருடைய பலவீனங்கள் பலம் எல்லாமே இருவர்களும் ஒருவர் ஒருவரிடத்தில் ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ரெண்டு பேருமே பிரிஞ்சதுக்கு பிறகும் கூட இந்த நண்பனுடைய விஷயம் அன்றைய நாளில் அமானிதமாக ஒப்படைக்கப்பட்டதை பகையாளியாக ஆனதற்கு பின்பும் ரகசியம் பாதுகாக்கப்பட்டால் உண்மையாகவே இவர்கள் தான் சங்கைக்குரியவர்கள், நன்மையானவர்கள், இவர்களிடத்தில் தான் நன்மைகள் இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பகையாளியாக விரோதியாக ஆன உடனே, ஏ அவனை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும், உனக்கு எத்தனை வருஷமா தெரியும், எனக்கு பத்து வருஷமா தெரியும், அப்பவே அவன் அப்படிதான், அப்பவே இதெல்லாம் செஞ்சிருக்கிறான் என்று இவரிடத்தில் ரகசியமாக அமானிதமாக அன்றைய நேரத்தில் அவரை பற்றிய தவறுகள் சொல்லப்பட்ட பாவங்கள் எல்லாம் இன்றைய நேரத்தில் பேசுவதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று ஒருவர் என்றோ ஒரு நாள் ஏதோ ஒரு தவறு செய்திருப்பார். அந்த தவறுக்கு பின்னால் அவர் அல்லாஹ்விடத்திலே பலமுறை தௌபா செய்திருக்கலாம், பாவத்தின் அல்லாஹ்விடத்திலே மீண்டிருக்கலாம், இப்போது அந்த பாவம் அவரிடத்தில் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவர் பலமுறை அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ததற்கு பின்பும் அஞ்சு வருஷம் கழிச்சு பத்து வருஷம் கழிச்சு அந்த பாவம் செய்தவரை அதே ஏளனமாக அதே கேவலமாக, ஏ அவன் அவனுக்கிட்ட போய் இது பண்ணிட்டு இருக்கிற, அவன் எவ்வளவு பெரிய பாவதாரி தெரியுமா என்று சொல்லக்கூடிய இந்த முறையெல்லாம் இஸ்லாத்திற்கு புறம்பானது, முரணானது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் அந்த விபச்சாரம் செய்து வந்த பெண்மணி கொல்லப்பட்டதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா தொழுகைக்காக செல்லக்கூடிய நேரத்தில் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படித்தான் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, ஒரு விபச்சாரம் செய்த பெண்மணிக்கா நீங்கள் ஜனாசா தொழ வைக்க செல்கிறீர்கள் என்று கேட்டபோது, உமரே, அவர்கள் செய்த தௌபாவையும் இந்த ஊர் மக்கள் எல்லோரும் செய்த தௌபாவையும் ஒன்று சேர்த்து வைத்தால் அதற்கு ஈடாகாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விபச்சாரம் செய்துவிட்டு கல்லடிப்பட்டு இறந்து போன அந்த பெண்மணியினுடைய விஷயத்தை விட்டு கொடுக்காமல் பேசுகிறார்கள் என்பதை ஹதீஸிலே நம்மால் பார்க்க முடிகின்றது. எனவே ஒரு முஃமினுடைய கண்ணியம் என்பது மிகவும் அழகானது, மிகவும் புனிதமானது. நம்மால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் அவர்களுடைய கண்ணியத்தை பாதுகாத்தால் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய கண்ணியத்தை அளவுக்கு அதிகமாக அல்லாஹு தாலா இம்மையிலும் மறுமையிலும் பாதுகாப்பான் என்ற இந்த செய்தியை குர்ஆன் ஹதீஸிலிருந்து நம்மால் எடுத்துக்கொள்ள முடிகின்றது. இதைத்தான் அல்லாஹு தாலா இரண்டாவது செய்தியாக வலா தஜஸ்ஸசு, நீங்கள் வேவு பார்க்காதீர்கள், பிறருடைய குறைகளை நீங்கள் துருவி துருவி ஆயா ஆராயாதீர்கள் என்று அல்லாஹு தாலா இரண்டாம் கட்டளையை பிறப்பிக்கின்றான். பின்பு மூன்றாவது கட்டளை புறம் பேச வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இன்ஷா அல்லாஹ் அதை பற்றி நாளைய தினத்தில் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.